ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீயப்பதியான எம்பெருமானோட கடாட்சத்தினால ஸ்ரீஸ்துதி என்னும் இந்த கிரந்தத்தை அனுபவிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த எம்பெருமானானவன் இந்த சமஸ்த கோடி ஜீவன்களையும் காக்கிற பொறுப்பை தான் தனியாக இல்லாமல் ஒரு மிதுனமே உத்தேசியமாய் பெரிய பிராட்டியோடு சேர்ந்துதான் இந்த லோக சம்ரக்ஷணம் அப்படிங்கிறத நடத்துகிறான். அந்த எம்பெருமானுக்கே அடையாளமாக இருக்கக்கூடியவோ யாரு அப்படின்னு பார்த்தா நம் லோகமாதாவான மகாலட்சுமி தேவி தான். உபய விபூதிக்கும் நாயகியா சர்வேஸ்வரியா இருக்கிறவோ நம் தாயார். இவளோட பெருமைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இது வேதத்தில், இதிகாசங்களில், புராணங்கள்லன்னு எல்லா இடத்துலையுமே சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தில் ஸ்ரீசுக்தத்துலேயும் விஷ்ணு புராணம் மாதிரியான புராணங்களில் இந்திரஸ்துதின்னு தனியாக ஸ்லோகமே உண்டு. ஸ்ரீமத் பாகவதத்துலேயும் அந்த மாதிரி உண்டு. ஸ்ரீமத் பாகவதத்தில் பல்வேறு இடங்களில் முனிவர்களாலும் இந்திரனாலும் இந்த மாதிரி நிறைய பேரால் ஸ்துதி பண்ணப்பட்டு அதெல்லாம் பிரமாணமாக ஸ்ரீமத் பாகவதத்தில் உண்டு. ஸ்ரீமத் ராமாயணத்தில் வால்மீகியானவர் இது சொல்லும் போதே எப்படி சொல்லுவான்னா, சீதாயாம் சரிதம் மகத்துன்னு இந்த ஸ்ரீமத் ராமாயணமே சீதையோட பெருமையை சொல்ல வந்தது அப்படின்னு, இது ராமரோட சரித்தம் இல்லை, இது சீதையோட சரித்தம்னு பிராட்டியை முன்னிட்டே இந்த ஸ்ரீமத் ராமாயணம்ன்ற மாதிரியான விளக்கங்களும் உண்டு. ஆக இப்படி எல்லா இதிகாச புராணங்கள், வேதங்கள், இது எல்லாம் பெருமாளோட பெருமையை சொல்ல வந்த இத்தனை விஷயங்களுமே பிராட்டியோட பெருமையும் சேர்த்து தான் எல்லா இடத்துலையுமே சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய ஆழ்வார்களோட திவ்ய ஸ்ரீ சுக்திகள் 4000 திவ்ய பிரபந்தங்களை எடுத்து பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல பெருமாளை மட்டும் இல்லை, பிராட்டியையும் நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டு சொல்லியிருக்கா. வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமேன்னு பிராட்டிக்கே உரிய அந்த உபேயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அது பிராட்டிக்கும் உண்டு அப்படிங்கிறது உள்ளிட்டு நிறைய இடங்கள்ல பிராட்டியோட பெருமையை பறக்க பேசியிருக்கா நம்ம ஆழ்வார்கள். நம்மளுடைய ஆண்டாள் நாச்சியார் உந்துமத களிற்றன்னு எக்ஸ்க்ளூசிவாக பிராட்டிக்குன்னே ஒரு பாசுரம் கொடுத்துருக்கா திருப்பாவையில். இப்படி ஆழ்வார் ஆச்சாரியர்களால் கொண்டாடப்பட்டவள். ஆச்சாரியர்கள் வழியில் பார்த்தோன்னா சுவாமி ஆளவந்தாரால சதுஸ்லோகி அப்படின்ற கிரந்தமும், கூரத்தாழ்வானோட ஸ்ரீஸ்தவமும், பராசர பட்டரின் ஸ்ரீ குணரத்ன கோசமும் பிராட்டியோட பெருமையை சொல்ல வந்தவைகளாகவே இருக்கு.
பகவத் ராமானுஜரால சரணாகதி கத்தியத்தில் முதல்ல ஆரம்பிக்கும் போது, சரணாகதி கத்தியம் ஆரம்பிக்கும் போதே சரணாகதி யார்கிட்ட முதல்ல பண்றார் அப்படின்னா பிராட்டி கிட்ட தான். பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் நித்யானபாயினீம் நிரவத்யாம் தேவதேவ திவ்யமகிஷீம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மன்மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணச்சரணமகம் பிரபத்தியே அப்படின்னு, அனன்ய சரணச்சரணமகம் பிரபத்தியே, என்னால் வேற கதியே இல்லாமல் நான் உன்கிட்டதாம்மா நான் வந்து சரணம் அடைகிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம் பகவத் பாஷ்யக்காரரால் துதிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் நாம் செய்யக்கூடிய பரசமர்ப்பணத்தை ஏற்று பெருமாள் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்ப்பவளா யார் இருக்கா அப்படின்னா அவளுக்கு உபேயம் மட்டும் இல்லை, அவளுக்கு அந்த புருஷகாரம்ன்ற நிலையும் அவளுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இதை எல்லாத்தையுமே பண்ணுறவோ யாருன்னா நம் பெரிய பிராட்டி தான். இப்படி நம்மளோட ஆச்சாரியர்களால், ஆழ்வார்களால், வேதங்களால், பலவிதமான ஸ்ரீசுக்திகளால் கொண்டாடப்பட்ட நம் பெரிய பிராட்டியை இந்த ஆச்சாரியர்களின் வழியில் வந்தவரான சர்வதந்திர ஸ்வதந்திரர் என்று பெரிய பிராட்டியாலே அழைக்கப்பட்டவரும், வேதாந்தாச்சாரியன் என்ற பெரிய பெருமாளால் போற்றப்பட்டவரும், பாதுகா சேவகன் என்ற விருதத்தை பாதுகா தேவியுடன் ஆசையுடன் வேண்டி பெற்றவரும், கவிதார்க்கிக சிம்மம் என்று சக வித்வான்களால் சமகாலத்தில் உகக்கப்பட்டவரும், அருள் தரும் ஆரண தேசிகனே என்று சிஷ்ய வர்க்கங்களால் கொண்டாடப்படும் நம் சுவாமி கருவிலே திருவுடையராய் அவதரித்து நம் தூப்புல் ரத்னம், நம்மை போன்ற ஒரு சாதாரண வியக்தி, ஒரு பிரம்மச்சாரியை முன்னிட்டு நமக்காக ரொம்ப வாஞ்சையோட கொடுத்த அந்த கிரந்தம் எது அப்படின்னா அது ஸ்ரீஸ்துதி. இந்த ஸ்ரீஸ்துதின்றது ஒரு பெரிய பொக்கிஷம். இப்போ எப்படி வந்து தேசிகன் அப்படின்ற பதம் வந்து எல்லா ஆச்சாரியனையுமே குறிக்கிற பதம்தான். ஆச்சாரியன்ற ஒரு பதத்துக்கான இணை பதம் தான் தேசிகன்றது. ஆனால் தேசிகன்னு சொன்னால் நமக்கு நம் சுவாமி தான் ஞாபகத்துக்கு வருவார். அந்த மாதிரி இந்திரன்லேருந்து ஆரம்பித்து நிறைய பேர் பிராட்டியை ஸ்துதி பண்ணியிருக்கா. அது அத்தனையுமே ஸ்ரீஸ்துதி தான். ஸ்ரீயை ஸ்துதிக்கிறது எல்லாமே ஸ்ரீஸ்துதி தான். ஆனால் நமக்கு ஸ்ரீஸ்துதின்னு சொன்னால் எது ஞாபகத்துக்கு வரும்னா நம் சுவாமியோட இந்த படைப்பு தான் நமக்கு ஸ்ரீஸ்துதின்னா ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அப்படி செதுக்கி இருக்கார் சுவாமி. இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நமக்காக அப்படி பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கார். சரி, இந்த ஸ்ரீஸ்துதி சொல்றதுனால நமக்கு என்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விதமான பலனுமே கிடைக்கும். தர்ம, அர்த்த, காம, மோட்சம்னு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே கொடுக்கிற தனித்துவம் அவளுக்கு உண்டு. நம்மளோட சம்பிரதாயத்தில் பெரியவா ஆச்சாரியாலாம் நமக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பிராட்டிக்கு மோட்சம் கொடுக்கவே அதிகாரம் உண்டு அப்படின்னாலுமே அவளுக்கு ரொம்ப பிடிச்ச நிலை அப்படிங்கிறது புருஷகாரம் தான் அப்படின்னு சொல்லுவாளே ஒழிஞ்சு, அதனால அவளுக்கு அந்த அந்த ரைட் இல்லைன்னு ஆயிடாது. பிராட்டிக்கு மோட்சம் கொடுக்கிற அதிகாரமே நிச்சயமா உண்டு அப்படிங்கிறது தான். அதாவது பெருமாளுக்கு ரெண்டு நிலை உண்டு, உபாயம், உபேயம். உபேயம் அப்படின்னா அடையப்பட வேண்டிய இலக்கு, அதுதான் மோட்சம். உபேயம்ங்கிறது நம்ம எதை நோக்கி நம்ம போகிறோமோ, எதை நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ அது நம்மளுடைய உபேயம், அதுதான் மோட்சம். உபாயம் அப்படின்றது அதை எப்படி அடையணும் அப்படிங்கிறதுக்கான வழி. பக்தி மார்க்கம் மூலமாக அடையலாம் அல்லது பிரபத்தி மார்க்கம் மூலமாக அடையலாம். பக்தி மார்க்கம்ன்றது இன்றைய நிலைமையில நமக்கு அவ்வளோ சுவாதீனப்படலை, நமக்கு அது எட்டாக்கனியாக இருக்கிறதுனால பிரபத்தி மார்க்கம் தான் நமக்கான ஈஸியான வழி மோட்சத்தை அடையறதுக்கு, சரணாகதி மார்க்கம். இப்போ இந்த உபாயம் உபேயம் ரெண்டுமாவும் பெருமாள் இருக்கார், இந்த ரெண்டுமாவும் பிராட்டியும் இருக்கா. இந்த ரெண்டு நிலையும் பிராட்டிக்கும் உண்டு. ஆனால் இது இல்லாத ஒரு மூன்றாவது நிலை, பிராட்டிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக நிலை, தனித்துவமான நிலை என்ன அப்படின்னா அது புருஷகாரம். புருஷகாரம் அப்படின்னா சிபாரிசு. அதாவது இந்த குழந்தைகள் ஜீவாத்மாக்கள் வந்து மோட்சத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது, அந்த கர்ம வினைகளால் சூழப்பட்டிருக்கும் போது நமக்கு அதை கொடுக்கறதுக்கு பெருமாளுக்கு மனசு இருந்தாலும் அவரே வகுத்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீற முடியாததுனால நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு அவருக்கு ஒரு தயக்கம் வர அளவுக்கு நம்மளுடைய பாபங்களானது அவ்வளோ குமிஞ்சு கிடக்கிறது. அப்போ அந்த இடத்துல நமக்காக சிபாரிசு பண்ணி நமக்காக பேசுறதுக்கு ஒருத்தர் வேணும். அது யார் அப்படின்னா அது பிராட்டி. ஆக அவளால் நேர மோட்சமே கொடுக்க முடியும்னா கூட அவளுக்கு ரொம்ப உரித்தான நிலை, ரொம்ப பிடித்தமான நிலை எது அப்படின்னா அது புருஷகாரம். அது சரி. ஆனால் இப்போ மோட்சமே கொடுக்கக்கூடிய பிராட்டி கிட்ட போய் நம்ம வெறும சாதாரணமான ஸ்வல்பமான ஐஸ்வர்யங்களெல்லாம் கேட்கறது நியாயமா? நமக்கே வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் போல இருக்கே. ஏன்னா அவ அப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரன் கிட்ட போயிட்டு ஒரு 10 ரூபா கொடு அப்படின்னு கேட்டால் அந்த கோடீஸ்வரனையுமே நம்ம கேவலப்படுத்திட்டு தான் ஆயிடாதா? அந்த மாதிரி அவ்வளோ ஐஸ்வர்யத்தோட அதோட தலைவியாக இருக்கக்கூடியவ கிட்ட போயிட்டு மோட்சமே நம்மளால கேட்க முடியும், அவ கொடுக்க முடியும்னும் போது இந்த மாதிரி ஐஸ்வர்யங்களை கேட்கறது தகுமா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். அதுவும் நம் சுவாமியே அந்த மாதிரி கேட்டிருக்காரே, இது வந்து சரியா அப்படின்ற கேள்விக்கு கொஞ்சம் இந்த ஸ்ரீஸ்துதி உருவான வரலாறு பார்த்தோம்னா நமக்கு புரியும்.
அதாவது சுவாமி கிட்ட ஒரு பிரம்மச்சாரி பையன் வந்து நான் வந்து திருமணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். அந்த காலத்துலலாம் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா கன்னியா சுல்கம்னு அந்த பொன் வீட்டுக்கு இந்த பிள்ளை பணம் கொடுத்து கன்னியா சுல்கம்ன்ற பணத்தை கொடுத்து அப்புறம்தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து சின்ன பிள்ளை, வேதம்லாம் படித்த ஒரு பிரம்மச்சாரி பையன், அவன் வந்து ஊரில் எல்லார்கிட்டையும் இந்த திரவிய சகாயத்துக்காக போகும்போது அந்த ஊரில் இருந்த சில விரோதிகள், விரோதிகள்னு சொல்லக்கூடாது, நம் சுவாமிக்கு விரோதிகளே கிடையாது, கொஞ்சம் நம் சுவாமியோட பெருமையில் அசூயைப்பட்டவர்கள், அவெல்லாம் அந்த பையன்கிட்ட சொல்லி அனுப்புகிறா, நீ அவர்கிட்ட போய் கேளு, அவர் கொடுப்பார் அப்படின்னு. ஏன்னா சுவாமிக்கு வந்து இந்த ஐஸ்வர்யங்கள், இந்த மாதிரியான பணங்கள், இந்த திரவியங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் நாட்டமே கிடையாது. அதனால் அவர் என்றைக்குமே தனக்காக எதையுமே சேர்த்து வச்சுட்டவர் கிடையாது. நாஸ்தி பித்ரார்ஜிதம் கிஞ்சித் நமயா கிஞ்சிதார்ஜிதம் ஹஸ்திமே அஸ்தி சைலாகிரே வஸ்து பைதா மகம்தனம்னு ஒரு நாளும் இந்த பணத்துக்கெல்லாம் அவர் ஆசைப்பட்டவர் கிடையாது. அதனால் அவர்கிட்ட அவ்வளோ திரவியமே கிடையாது. இப்போ இந்த பையனை சொல்லி அனுப்புகிறா, நீ அவர்கிட்ட கேளு, அவர் தருவார்னு. இப்போ இந்த பையன் போய் நம் சுவாமி கிட்ட இந்த மாதிரி கன்னியா சுல்கத்துக்காக அடியேனுக்கு கொஞ்சம் திரவியம் தேவைப்படுறது அப்படின்ன உடனே யாரு பாணி அப்படின்னு விசாரிக்கிறார். இந்த மாதிரி வேதம் வாசிச்சிருக்கேன், நான் கல்யாணத்துக்காக இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட கிரகஸ்தாசிரம தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு வந்து எனக்கு கன்னியா சுல்கத்துக்கு பணம் வேணும் அப்படின்னு அந்த பிள்ளை கேட்குறான். ஜனகர் வந்து சீதையை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, ராமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, இயம் சீதா மமசுதா சகதர்ம சரிதவ அப்படின்னு, உன்னுடைய தர்மானுஷ்டானங்களை குறைவர கடைப்பிடிக்கிறதுக்கு இதோ என் பெண்ணான சீதையை நான் கல்யாணம் பண்ணித்தரேன் அப்படின்னு. ஒரு கல்யாணம்ன்றது எதுக்காக பண்ணிக்கிறதுன்னா அந்த கிரகஸ்தாசிரம தர்மத்தை முறைப்படி நம்ம பண்ணணுங்கிறதுக்காக. பிரம்மச்சாரியால் சில விஷயங்களை பண்ண முடியாது, கிரகஸ்தாசிரமத்துக்கு வந்தாதான் சில அனுஷ்டானங்களை காப்பாற்ற முடியுங்கிறதுனால இந்த பிள்ளை சொன்ன வார்த்தை, நான் வந்து வேதம் வாசிச்சிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கணும், எதுக்காக அப்படின்னா கிரகஸ்தாசிரமத்தை கடைபிடிக்கிறதுக்காக. நம் சுவாமி பணத்தில் ஆசையே கிடையாதவருக்கு அது நமக்கே நன்னா தெரியும். ஆனால் ஸ்ரீஸ்துதி அவரை சொல்ல தூண்டினது எது அப்படின்னா அந்த வார்த்தை, நான் வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த கிரகஸ்தாசிரம தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்காக எனக்கு கல்யாணம் வேணும், அந்த கல்யாணத்துக்காக கன்னியா சுல்கத்துக்காக எனக்கு பணம் வேணும்னு அந்த பிள்ளை கேட்டதுனால அந்த பிள்ளைக்காக நம் சுவாமி இயற்றின ஸ்லோகம்தான் ஸ்ரீஸ்துதி. இது காஞ்சிபுரத்தில் பெருந்தேவி தாயார் சன்னதியில் எழுதினதா சொல்லுவா. தாயார்கிட்ட அந்த பிள்ளைக்காக, அப்போ கூட தனக்காக அவர் கேட்டவர் இல்லை, இந்த பிள்ளையோட கல்யாணத்துக்காக தாயார்கிட்ட அவர் வேண்டி கேட்கிறார். ஆக இதுலேருந்து நம்ம முக்கியமாக கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீஸ்துதி சொன்னால் என்ன கிடைக்கும்? பணம் கிடைக்கும். இது ஸ்டாண்டர்டாக நமக்கு தெரிஞ்ச டைலாக். ஆனால் ஸ்ரீஸ்துதி சொன்னால் வெறும் பணம் மட்டும் இல்லை, சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கேட்டதுக்கு மேலேயே கிடைக்கும். அந்த பிள்ளை தான் கேட்டதுக்கு மேலே அந்த ஸ்வர்ணத்தில் தனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் எடுத்துகிட்டு போனான், மீதி அங்கேயே விட்டுட்டு போனான், மொத்தத்தையும் அவன் எடுத்துட்டு போகலை. இதில் இந்த வரலாறு சொல்லும்போது எப்படி சாய்ப்பான்னா, அந்த பிள்ளை தனக்கு தேவையானது மட்டும் எடுத்துட்டான், மீதி அங்கேயே கொட்டி கிடந்தது. இந்த சுவாமியை போய் கேளு, உனக்கு பணம் தருவார்னு 4 பேர் அசூயையினால் இந்த பிள்ளையை அனுப்பிச்சாலே அவ வந்து மீதி பணத்தை எடுத்துட்டு போனான்னு சொல்லுவாள். ஏன்னா நம் சுவாமி அப்பவும் அதை தொட்டவர் இல்லை. ஆக ஸ்ரீஸ்துதியை சொன்னால் நம்ம கேட்டதுக்கு மேலேயே கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த பேராசை கூடாது. நமக்கு எது வேணுமோ அது மட்டும்தான் நம்ம கேட்கணுங்கிறது ஒரு விஷயம். அந்த நம்ம கேட்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட பிரார்த்தனையில் பகவத் பாகவத கைங்கரியத்தை முன்னிட்டே இருக்கணும். நம்ம கேட்குற எதுவுமே தர்மத்தை நிலைநிறுத்தத்துக்காக, தர்மானுஷ்டானத்துக்காக நம்ம கேட்கறதா இருந்ததுன்னா ஸ்ரீஸ்துதி உடனே பலன் கொடுக்கும். இல்லைன்னா கொடுக்காதா அப்படின்னா எப்படியுமே இந்த ஸ்லோகத்தை சொன்னால் நிச்சயமாக பலன் உண்டு, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் நம்ம எப்படி கேட்கணுங்கிறதுக்கு கூட அதில் ஒரு விவரணம் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு கார் வேணும், நான் வந்து ஒரு பெரிய கார் வாங்கணும் அப்படின்னா நம்ம அதை எப்படி கேட்கணும்? எனக்கு கார் வேணும், எதுக்கு அப்படின்னா திவ்ய தேசங்களை போய் சேவிக்கிறதுக்கு. எனக்கு ஒரு சொந்தமாக ஒரு கிரகம் வேணும், எதுக்கு? பகவத் ஆராதனத்துக்கு. இத்தினூண்டு பிள்ளையா பெருமாள் வந்து வாமனனா போய் பலி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடி நிலம் கேட்டது எதுக்காக அப்படின்னா சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு என்னோட இடத்துலையே நான் பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி வேற ஒருத்தர் இடத்துல பண்ணோன்னா அதுக்கான பலன் முழுசாக நம்மளுக்கு கிடைக்காது, அந்த இடத்துக்கு சொந்தக்காரருக்கு போகும்னு திருக்குடந்தை ஆண்டவன் சாய்க்கிறார் ஆச்சாரிய ராமாமிர்தத்தில். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கே சொந்தமாக 3 அடி மண் வேணும்னு வாமனனா போய் பலி சக்கரவர்த்தி கிட்ட கேட்கிறார் பெருமாள். ஆக எனக்கு ஒரு சொந்த வீடு வேணுன்றது எதுக்காக கேட்குறோம்? அந்த அந்த இடத்துல அந்த கிரகத்துல பெருமாளை ஆராதனை பண்ணணும், அந்த இடத்துல சொந்த இடத்துல இருந்து சந்தியாவந்தனம் பண்ணணும், அந்த மாதிரிக்காக. ஆக நம்ம கேட்குற விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே நமக்கு கூட இருக்க வேண்டிய ஒரு எலிமெண்ட் என்ன அப்படின்னா பகவத் பாகவத கைங்கரியத்துக்காக கேட்குறோம். ஐஸ்வர்யம் கேட்குறோம், எதுக்காக? பகவத் பாகவத கைங்கரியத்துக்காக கேட்குறோம்.
பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், எதுக்கு? கிரகஸ்தாசிரம தர்மத்தை கடைபிடிக்கிறதுக்கு. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா ஒரு பொண்ணை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கும்போது 21 தலைமுறை பித்ருக்கள் கரையேறான்னு சாஸ்திரம் சொல்கிறது. ஆக நம்ம கேட்குற ஒன்று ஒன்றுத்துலேயுமே அதில் ஒரு பிரார்த்தனையில் ஒரு பகவத் பாகவத கைங்கரியத்தை முன்னிட்டு அப்படின்னு நம்ம சேர்த்துட்டோம்னா நம்ம கூட ஸ்ரீஸ்துதி சொல்லவே வேண்டாம், நமக்காக சுவாமியே சாய்ப்பார் அந்த ஸ்ரீஸ்துதியை. இப்போ கேட்ட பிள்ளைக்காக சுவாமியே சாய்ச்சது தான் ஸ்ரீஸ்துதி. ஆக நம்மளுடைய சிந்தனையில் நம்மளுடைய எண்ணமானது அப்படி இருந்ததுன்னா நம்ம ஸ்ரீஸ்துதி சேவிக்கணும்னு கூட இல்லை, நமக்காக சுவாமியே அதை நமக்காக கேட்டு வாங்கி தருவாருங்கிறது நிச்சயம் சத்தியம். ஆக இப்பேற்பட்ட இந்த ஸ்ரீஸ்துதியை நம்ம சொல்றதுனால நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு பெரிய பிராட்டியோட அனுகிரகமும் சுவாமியோட அனுகிரகமும் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஆசிரியிச்சே இந்த ஸ்ரீஸ்துதியை தினம் ஒரு ஸ்லோகமாக நாம் தொடருவோம். அடியேன் நாளையிலிருந்து. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.